ஜீவன் நீயே, வாழ்வும் நீயே, தெய்வம் தந்த வரம் நீயே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை subscribe பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் subscribe பண்ணுங்கள். வாங்க என்னோடய ஹோம் டூருக்கு போகலாம். நாங்கள் இருக்கிறது எங்கே அப்படின்னாக்கா எலக்ட்ரானிக் சிட்டி ஃபேஸ் டூவில் இருக்கிறோம். பெங்களூருக்கு உள்ளே இல்லை, பெங்களூருக்கு வெளியில தான். நான் கல்யாணம் ஆன புதுசில் எங்கே இருக்கணும் அதே இடத்துல தான் இருக்கிறேன். பட் ஃபோர் வீடு மாற்றிட்டோம். நெக்ஸ்ட்டு வீடு போகிறோம் அப்படின்னாக்கா அது வந்து சொந்த வீடாக இருக்கணுன்ற ஒரு குறிக்கோளோடு தான் இருக்கிறோம். அது அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சின்னசாக இடமா இருந்தாலும் சரி, பெங்களூரில் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. இங்கேயே வீடு இருக்குங்க சின்னசாக. பட் இருந்தாலுமே நாம் வந்து நம்ம குழந்தைக்காக ஒன்று சேர்க்கணும் அப்படின்னாக்கா அது ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன இடமாவும் இருக்கலாம். அது வந்து நாம் சம்பாரித்து சேர்த்து வச்சு நம்மளோட குழந்தைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் அதில் தான் இருக்குது. எனக்கு ஆசை பெங்களூரில் வந்து வீடு வாங்கணும் அப்படின்றது. அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது. ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம், ஏன் பத்து வருஷம் கூட ஆகலாம். பட் இருந்தாலும் நாங்கள் வந்து வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். சைட் பை சைட் பாப்பாவை வந்து நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு தாட்ஸ் இருக்குது. அவளை வந்து டாக்டராக்கி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. பட் அந்த கனவுலாம் நிறைவேறுமான்றது தெரியல. பட் இருந்தாலுமே அந்த ஒரு ஆசையை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து எம்ஃபில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிஃபார்ம் முடிச்சிருக்காரு. அவர் வந்து தமிழ்நாட்டில் முடித்தார். ஒர்க் வந்து இங்கே கிடச்சிருக்கிறதுனால இங்கே தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவ் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து த்ரீ ஆர் ஃபோர் கம்பெனிஸ் வந்து மாறியிருக்காரு நான் கல்யாணம் ஆனது வரைக்கும். வீடுமே நாங்கள் ஃபோர் வீடு வாங்கி ஃபோர் வீடு வந்து மாற்றி மாற்றி வந்துட்டோம். கோவிட் பீரியடில் வந்து எக்கச்சக்கமான கஷ்டங்கள் அனுபவிச்சிட்டோன்னு சொல்லலாம். என்ன மாதிரி சொல்கிறது அப்படின்னாக்கா, வீட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்டு, நான், என்னோடய பாப்பா, என்னோடய தம்பி மாற்றி மாற்றி வந்து வீட்டில் வந்து படுப்போம். கோவிட் பீரியட் அப்போது ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நிறையா ஆயிடுச்சு. டாக்டருக்கே நிறைய எக்ஸ்பென்ஸும் செலவாயிடுச்சு, நிறைய இதுவாயிடுச்சு. ஆனால் அந்த கோவிட் பீரியடில் அவ்வளோ கஷ்டப்பட்டு தப்பிச்சு வந்தோமே அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய கஷ்டங்கள், வலி, வேதனை எல்லாத்தையும் அனுபவித்தோம். அதே மாதிரி டெங்கு ஃபீவர் வந்தது. எனக்குமே என் பாப்பாக்குமே அட் எ டைமில் அட்டாக் ஆச்சு. அதுலேருந்தும் ஓவர் கம் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம். செகண்ட் டைமுமே எனக்கு டெங்கு வந்து அட்டாக் ஆச்சு. அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வந்துட்டோம். சிக்ஸ் மந்த் பிஃபோர் தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கீழே விழுந்துட்டார் வண்டி ஓட்டும்போது. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறோம். நிறைய வந்து கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணி தான் நம்மளோட லைஃப்பை வந்து லீட் பண்ணி போயிட்டே இருக்கிறதா இருக்குது. நான் வந்து லாஸ்ட் இயர்லேருந்து தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன் ஒர்க்குக்கு. என்னோடய குழந்தைய பார்த்துக்க முடியல அப்படின்ற போது நான் மட்டும் தான் டேக் கேர் பண்ணி பார்த்துக்கணும். சரி ஓகே பார்ட் டைம் ஜாப் போகலாம். மார்னிங் டைம் வந்து அவள் ஸ்கூலுக்கு போகிற டைமில் நான் வந்து பார்ட் டைம் போவேன். ஆஃப்டர்நூன் டைமில் அவளை வந்து டேக் கேர் எடுத்து டேக் கேர் பண்ணி பார்த்துப்பேன். இதுதான் எங்களோட ரொட்டீன் ஒர்க்காக இருந்தது. என்னோடய லைஃப்பும் இப்படி தான் போயிட்டு இருக்குது. ஆஃப்டர் குழந்த வந்து வளர்ந்து ஒரு first standard full day start ஆயிடுச்சு அப்படின்னா என்னோடய கெரியர் வந்து ஃபுல் டே ஆக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
சைட் பை சைட் வந்து பிஎட் பண்ணலாமா இல்லை பிஹெச்டி பண்ணலாமான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதலாமான்ற ஒரு ஐடியா இருக்குது. பட் அதுக்கான டைம் நேரம் ஒதுக்கி பண்ண முடியலை. பட் ட்ரை பண்ணுறேன். நம்மளால் ட்ரை பண்ண முடியாதது எதுவும் இல்லை. சும்மா இருக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணணும், நம்ம கெரியரை வந்து விட்டுடக்கூடாது அப்படின்ற ஒரு ஃபுல் ஃபோக்கஸ் வந்து இப்போ தான் எனக்கு வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. நம்ம வந்து படித்ததை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து கற்றுக்கந்த ஒரு பத்து பேருக்கோ அட்லீஸ்ட் ஒரு இருபது பேருக்கோ சொல்லணும் அப்படின்றத தீவிரமாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய அம்மாவும் டீச்சரு, அவங்கள பார்த்து தான் எனக்கு டீச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு எய்மும் வந்துச்சு. அதே மாதிரி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன், என்னோடய மேம் வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணதுனால தான் டீச்சர் ஆகிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அது ஒரு ரீசன். என்னோடய அம்மா பார்த்து தான் நான் டீச்சராக. ஒரு பழமொழி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க, இன்று தலை குனிந்து படித்தால் நாளை தலை நிமிர்ந்து நிற்கலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இன் நாம் எவ்வளோ எஃபோர்ட் போடுறோமோ அந்த எஃபோர்ட் வந்து நான் பிற்காலத்தில் வந்து நம்மளுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எந்த ஒரு டைம்லையுமே மனம் தளராமல் செயல்படணுங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஃபுல் ஃபோக்கஸ்டோடு செய்யணும். அதே மாதிரி கஷ்டம், நஷ்டம், துன்பம், துக்கம், துயரம், இவ்வளோ பேர் நம்மளை இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ற விட நாம் அதை தாண்டி எப்படி வரோம் அப்படின்றது, நம்மளோட லைஃப்பில் வந்து எதை அச்சீவ் பண்ணி சாதிக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னோடய ஸ்டாஃபு அண்ட் then friends எல்லாம் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my YouTube channel.